இல்லையா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சினம் அப்படிங்கிறது என்ன, ஏன் சினம் வருது? ஆசை இருக்கிற வரைக்கும் சினம் என்பது நிச்சயமாக வரத்தான் செய்யும் இல்லையா? நீங்க ஆசைப்பட்ட ஒன்றை யாராவது அடையறதுக்கு தடை பண்றாங்க அப்படின்னா அந்த தடையை நீக்கிறதுக்கு நம்ம உயிராற்றலுடைய எழுச்சி பெற்ற நிலை தான் சினம். இதை முதல் புரிஞ்சுக்கணும். புத்தர் சொன்னார்ல, ஆசையே துன்பத்திற்கு காரணம். அதுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. ஆசைதான், நம்ம ஆசை சீரமைக்கலைன்னா பேராசையா மாறிடுது, பெரு நஷ்டத்தை ஏற்படுத்துது. அந்த ஆசைய நீங்க அடைய முடியல, யாராவது வந்து தடுக்கிறாங்க, நீங்க ஒரு பொருள் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்க வீட்டுக்காரரோ வீட்டுக்காரமாவோ யாராவது ஒருத்தர் அதை வேண்டான்னு தடுத்தா, உங்க ஆசையை ஒருத்தவங்க தடுத்துட்டாங்க, அவங்கள நீங்க அந்த ஆசையை தடுத்தவங்களை ஏதாவது பண்ணணும், நம்ம உயிராற்றல் எழுச்சி பெறுது பாருங்க, அதுதான் கோபமாக கொந்தளிச்சுட்டு வருது. இப்போ ஆசைதான் கோபமாகுது. கோபம் வந்துட்டா கோபம், வரலைன்னா வஞ்சம், வரலைன்னா வஞ்சமா உள்ள நின்னுக்குது இல்லையா? கோபமாவது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா அந்த வஞ்சம் ரொம்ப ரொம்ப மோசம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கோபம் வந்து பாம்பு கொத்தி விஷம் ஏறுற மாதிரி பொழைச்சிக்கலாம். வஞ்சம் இருக்கு பாருங்க, அது நாள்பட்ட விஷம், சரியா? உங்க உள்ள உங்களை அரிச்சு அரிச்சு கொல்லாம விடாது. கோபம் அப்பவே வந்துட்டு, பட் வஞ்சம் உள்ள வச்சிருக்க வச்சிருக்க உங்க மனசெல்லாம் வெந்து போயிடும். வஞ்சத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான தன்மை இருக்கு, சரிங்களா? வஞ்சம் மட்டும் இருக்கவே கூடாது, கெட்ட குணம் இருக்கக்கூடாது, வஞ்சம் ரொம்ப முக்கியம். யாராவது உங்க மனசுல வச்சிருக்கீங்களா பகையா, பொறாமையா, வெறுப்பா வச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இன்னைக்கோட மன்னிச்சு தூக்கி வீசிருங்க. உள்ள வச்சிருந்தோம்னா அவ்வளவுதான், சரிங்களா? அப்ப அதுக்காக என்ன, ஏன் வஞ்சம் வருது? கோபம் வர்றதுனாலதான் வஞ்சம் வருது. ஏன் கோபம் வருது? ஆசை வர்றது கோபம் வருது. இப்ப ஆசை சிரமத்துல எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அப்போ சினம்ங்கிறது ஏன் வருதுன்னா, நான் ஒண்ணு ஆசை எதிர்பார்க்கிறேன், அது நடக்கல, சரிங்களா? என் வீட்டுக்காரர் இதை பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன், நடக்கல, உடனே கோபம். என் வீட்டுக்காரம்மா இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன், நடக்கல, உடனே கோபம். அதுக்கு என்ன அடிப்படை? எதிர்பார்ப்பு, சரிங்களா? அப்போ இந்த சினத்தினால எவ்வளவு தீமைகள் வருது அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதை நீங்க செக் பண்ணணும். கோபம் வர்றதால நமக்கு எவ்வளவு தீமை நடக்குது யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நெஞ்ச தீமையா? உடல் நலம் பாதிக்கும். கோபம் வந்தா என்ன ஆகும்?
உடம்புல ரத்த ஓட்டம் அபரிவிதமா ஓடும். நீங்க வேகமா ஓடுனீங்கன்னா உங்க ஹார்ட் எப்படி துடிக்குமோ, ஏன் வேகமா ஓடுறப்ப நீங்க விசை அதிகமா இயக்கம் கொடுக்குறீங்க, அந்த இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஆற்றல் வேணும். ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம் ஓடி ஆகணும். இப்போ வண்டி ரேஸ் பண்றீங்க, பயங்கரமா ரேஸ் பண்றீங்க, ஃபாஸ்டா போறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபியூல் செலவாகுது இல்லை? அது மாதிரி எனக்கு கோபம் அதிகமாக வர்றப்ப எனக்கு ஆற்றல் அபரிவிதமாக செலவாகும். அதனால மகரிஷி சொல்லுவாங்க, சினம் கவலை இவை இரண்டு மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சு ஆகும் சொல்லுவார். சினம் கவலை இவை இரண்டும் மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சு, விஷம்னு சொல்றார். அதனாலதான் வள்ளுவர் இப்போ ஒரு சினம்னே ஒரு அதிகாரமே எழுதிட்டார். சரிங்களா? வெகுளாமை, சினம் இல்லாம இருக்கிறதுக்கு பேரு, சினத்துக்கு பேரு வெகுளி. சரிதானுங்களா? வெகுளின்னா ஒன்றும் தெரியாத வெகுளின்னு நம்ம பேசி பழகிட்டோம். சரிங்களா? இது வெகுளி என்றால் சினம், வெகுளாமைனா சினம் கொள்ளாமை. அதிகாரமா எழுதியிருக்காரு, போய் படிக்கணும் எல்லாரும். அந்த பத்து குறள் நீங்க படிக்கணும். தன்னைத்தான் காக்க சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்னு சொல்றாரு. உங்களை கொன்னுட்டு இருக்கீங்கிறாரு. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே கொன்னுட்டு இருக்கீங்க, அப்புறம் மொத்தமா ஒரு நாள் செத்து போறோம் இல்லையா? அப்போ இது ஒரு கொலை, தன்னைத்தானே வாளால் வெட்டுவதற்கு சமம்னு சொல்றாரு பாரதியார். எதை? அந்த கோபத்தை தன்னைத்தானே வாள் எடுத்து வெட்டிக்கிறதுக்கு சமம் அந்த கோபம். இன்னும் அம்பலவான கவிராயர் மகரிஷி பேசுவாங்க, கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தைனா இதுக்கு மேல என்ன சொல்றது? சரிதானுங்களா? இந்த உலகத்துல நீங்க அமைதியா வாழணுமா, முதல் கோபத்தை எல்லாம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றாரு பாரதியார் ஒரு இடத்துல. மேதினியில் நீங்கள் அமைதியாக வாழ முதலில் கோபத்தை வெல்வீர் அப்படின்னு சொல்றாரு. கோபம் சாதாரண விஷயமான்னு பாருங்களேன். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் கோபம் வருது. இந்த கோபத்தாலதான் உடல் நலம் கெடுது. உடல் நலம் கெடுதா இல்லையா? ஹார்ட் பிபி இன்க்ரீஸ் ஆகுது, ஹார்ட் வேக வேகமா ஓடுது, ஹார்ட்டு நிறைய ப்ராப்ளம் வருது, ஹார்ட் அட்டாக் வரைக்கும் போகுது. இந்த பிளட் வெசல்ஸ்ல வேகமா ரத்தம் ஓடுறதால, சரிங்களா, பிளட் வெசல்ஸ் எல்லாம் என்ன ஆகுது?
நிறைய பிரச்சனைக்கு உட்படுது. அதுல ரொம்ப மைல்டான பிளட் வெசல்ஸ் இருக்கிற இடம் என்ன? மூளை, சிறுநீரகங்கள் போன்ற உறுப்புகள், கண்கள் எல்லாம் நேரடியாக பாதிக்கப்படுது. சிலருக்கெல்லாம் கோவப்பட்டு மூளையில பிளட் வெசல் வெடிச்சு வெடிச்சு அது மைல்டான முடி அளவுக்கு தான் இருக்குமாமா. மூளைக்குள்ள இருக்கிற பிளட் வெசல் ரத்த நாளம் எப்படி இருக்கும், ரத்த குழாய்கள் உங்க முடி அளவுக்கு இருக்குமாமா. அதுக்குள்ள பிளட் போயிட்டு இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. நீங்க டென்ஷன் ஆனா என்ன ஆகும்? கண்ணெல்லாம் செவக்கு, கண்ணு செவக்கும். ஏன் செவக்கு? கண் மிக மெல்லிய நரம்புகள் இருக்கு. கோவப்படுறப்ப கண்ணுல ஒவ்வொரு நரம்புலையும் ரத்த ஓட்டம் வேகமா போகுது. இப்போ கண்ணு என்ன ஆகுது? பாதிக்கும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு உறுப்பும் பாதிக்கும், அத்தனை உறுப்பும் பாதிக்கும். அதனாலதான் சொன்னாங்க, தன்னைத்தான் காக்க சினம் காக்க. உங்களை நீங்க காப்பாத்தணும்னா என்ன வராம காப்பாத்தணும்? சினம் வராம காப்பாத்தணும். காவாக்கால் தன்னையே கொல்லணும்னு சொல்ல. உங்களை கொல்றதுக்காக வந்திருக்கீங்க, சரிதானுங்களா? என்ன ஆனாலும் பரவாயில்ல, கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சினத்தால் இது வரைக்கும் ஒரு நல்லது நடந்ததா உலக வரலாற்றுல சரித்திரத்துல ஒரு நிகழ்வு கிடையாது. சினத்தால வந்தது கிடையாது. அப்போதைக்கு மாற்றம் வந்த மாதிரி தெரியுமே தவிர அது முழுமையான மாற்றமாக இருக்காது. இப்ப ஏன் கோபம் நமக்கு வருது? சரி, கோபத்தால் என்ன தீமைங்கிறது இன்னைக்கு ஸ்ட்ராங்கா சொல்லிடுறேன். கோபத்துல ஹார்ட்டு வேகமா வேலை செய்யுது, ஹார்ட்ல நிறைய ப்ராப்ளம் வருது. ஹார்ட் வேகமா ஓடுறப்ப லங்ஸ்ல வேகமா ஓட்டம் நடக்குது, மூச்சு ஓட்டம் நடக்குது. சீக்கிரமா மூச்சுட்டு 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 சீக்கிரம் செத்து போயிடும். மனிதனுடைய ஆயுட்காலம் எவ்வளோ? நூத்தி இருபது ஆண்டுகள். எப்படி தீர்மானிச்சிருக்காங்க தெரியுங்களா? ஒரு நிமிஷத்துக்கு பதினாறு மூச்சு இன்ட்டு அறுபது நிமிஷம் இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம் போட்டீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு ஒரு நாளைக்கு நமக்கு. இருபதாயிரத்தி அறுநூறு எண்ணூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி இருபது ஆண்டுகள் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு கோடி மூச்சும் என்னவோ வரும்னு நினைக்கிறேன். போட்டு பாருங்க, எனக்கு தெரியல கரெக்டா, போட்டு பாருங்க. அதுதான் நம்மளோட வாய் ஆயுட்காலம். கோவப்பட்டா எப்படி இருக்கும் நம்ம மூச்சு? நாய் மூச்சு மாதிரி இருக்கும். வாங்குதில்ல மூச்சு, அப்ப சீக்கிரம் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உடல் நலம் கெடுறது மட்டும் கிடையாது, நீண்ட ஆயுள் போயிடும். சரியானுங்களா? கோவப்பட்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்டாக்னு படுத்தீங்கன்னா நிறை செல்வம் போயிடும். சரிங்களா? எல்லாமே போயிடும் கோவப்பட்டீங்கன்னா. முடி கொட்டுற, முடி வெள்ளையாகிறது எதனாலே தெரியுமா? இன்னைக்கு நிறையா முடி வெள்ளையாகிறதுக்கு காரணம் நம்ம கோவப்படுறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். பாடி ஹீட் ஆயிரும். கோவப்பட்டீங்கன்னா என்ன ஆகும்? பாடி அப்படியே ஹீட் ஆகும். பார்த்துருக்கீங்களா? கொதிக்கும் சிலருக்கு இந்த ரத்தமே சூடாயிரும்.
வேகமா ஓடுறப்ப கையை தொட்டு பாருங்க, உடம்பு பாடி ஹீட்டு. காலையில குளிரா இருக்குல்ல, குளிரா இருக்குல்ல, வேகமா ஓடி பாருங்க, குளிர் தெரியாது. ஏன்னா பிளட்டு சூடாயிரும். இப்போ கோவப்படுறது அப்படிங்கிறது உடம்புனோட ரத்தத்தை, ரத்த கொதிப்பு, அதுக்கு பேர் என்னங்க? ரத்த கொதிப்பு. ரத்தம் கொதிக்குமாமா, ஒலையில கொதிக்கிற மாதிரி ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர், பிபி. இன்னைக்கு ஊருப்பட்ட பேருக்கு பிபி பிபி பிபி. ஏன்? கோபம், தேவையில்லாத கோபம். அப்ப அதுல உடல்ல முடி ஹீட் ஆகுது, முடியெல்லாம் வெள்ளையாயிரு, சரி, முடியெல்லாம் கொட்டுறக்க ஆரம்பிக்குது நிறைய பேருக்கு. ஏன்? இந்த ஹீட் போய் போய் அந்த முடியெல்லாம் கொட்டுது. நிறைய பேருக்கு தலைவலி வருது, கண்ணு பிரச்சனை வருது, சரிங்களா? சளி பிடிக்குது. சூடாயிருச்சுன்னா சளி பிடிச்சிக்கும் நிறைய பேருக்கு, கோபத்தால சளி பிடிக்கும். வாய் வயிறுல புண்ணாகுதா? கோபப்பட்ட உடனே என்ன ஆகுமாமா, உடம்புல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரந்துடும். அந்த ஆசிட் சுரந்துருச்சு, உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் ஓட்ட பண்ணிடும், சாப்பாடு போட மாட்டேங்குது. சரிங்களா? அப்போ கோபம் வாயு வயிறெல்லாம் புண்ணாகுதா இல்லையா? ஒரு தடவை டென்ஷன் ஆனாலே வாய் வயிறெல்லாம் புண்ணாயிரும். பைல்ஸ் வரும், பார்த்துருக்கீங்களா? கோபப்படுறவங்களுக்கு கவனிச்சு பாருங்க. உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய கோவப்பட்டீங்கன்னா உடம்பு சூடா, உடம்புல பல நோய்களுக்கு காரணம் வெப்பம் தான். அது உங்களுக்கு தெரியும். வெப்பம் அதிகமாக பல நோய்கள் உருவாகும். நிறைய பேர் கண்ணு பிரச்சனை வர்றதுக்கு இதுதான் காரணம். சரிங்களா? கோபத்துல கத்திரி தொண்டை நிறைய பேருக்கு பிரச்சனையாயிரும் இல்லையா? கை காலெல்லாம் நடுங்கும், பார்த்துருக்கீங்களா கோவப்படுறவங்களுக்கு? ஏன்னா நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆயிரும், நரம்பு மண்டலத்தை போட்டு தள்ளிடும் கோபம். முதல்ல அந்த பாடியில் அந்த எனர்ஜி ஓடுது இல்லை, அது எது வழியா போகுதுன்னா நரம்பு வழியா தான் ஓடுது. நீங்க கோவப்படுறப்ப அபரிமிதமான எனர்ஜி உங்களுக்குள்ள செலவாகும். இந்த ஒயர்ல இவ்வளோ வாட்ஸ் தான் வரணும்னு இருக்கு, எச்சா வந்து என்ன ஆயிரும், ஒயர் கருகி போயிடும். அப்ப நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுரும், கை காலெல்லாம் நடுங்கறக்க ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி அபரிமிதமா வெளியே போகும் கோவப்பட்ட. இது சொன்னான்னு தெரியல, நீங்க தியானம் பண்றப்ப என்ன நடக்குது, நம்ம உடம்பு இருக்கு, உடம்புக்குள்ள ஜீவகாந்த சக்தி இருக்கு, உடம்புக்கு வெளியே வான்காந்த சக்தி இருக்கு. சரிங்களா? இது ரெண்டும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க தியானம் பண்றப்ப என்ன நடக்கும்னா, உங்க மன அமைதி படுத்த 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 உங்க ஜீவகாந்த சக்தி அப்படியே அடங்கி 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 திணிவு நிலைக்கு வரும். அப்ப உங்க உடம்புல நிறைய வெற்றிடம் உருவாகும். இப்ப வெற்றிடம் உருவாகிறப்ப வெளியில இருக்கிற அந்த பிரபஞ்ச இறை சக்தி உங்களுக்குள்ள பாயும், இறை சக்தி பாயும். இது தியானத்துல நடக்கிறது. அப்ப உங்களுக்கு அதிக பிரிஸ்க் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், ஆனந்தம் இருக்கும், எல்லாமே தியானத்துல வரும்.
இது கோபம் அப்படியே ஆப்போசிட். இப்போ உங்க உடம்புக்குள்ள ஒரு கோடி உயிர் துகள்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கோடிக்கணக்கில் இருக்குது, ஒரு கோடி உயிர் துகள் இருக்கு நம்ம உடம்புக்குள்ள. இது வேகமா சுத்திட்டு உடம்புக்கு எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கு. ஒரு கோடி நார்மலா இருக்கு, உடம்பு முழுக்க எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க தியானம் பண்றப்ப என்ன ஆகும்னா, வேகம் சுத்தி ஒன்றை ஒன்று நிறுத்தி சுத்திட்டு இருக்குல்ல, எப்பவுமே ரெண்டு சுத்துறப்ப ஒன்னாகாது. பார்த்திருக்கீங்களா? இரண்டு விஷயம் இயங்கும் போது ரெண்டும் அட்டாச் ஆகாது. ஏன்னா இதுல இருந்து ஒரு விளக்கு விசை வரும், இதுல இருந்து ஒரு விளக்கு விசை வரும். ரெண்டும் ஒண்ணு குறிப்பிட்ட வேகத்துல இப்படி சுத்திட்டு இருக்கு. அப்ப உடல் முழுக்க ஒரு கோடி விண்துகள்கள் இப்படி சுத்திட்டு இருக்கு. இப்ப நீங்க தியானம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப உங்களுக்கான எனர்ஜி தேவை கம்மியாயிரும். கண்ணை மூடி இருப்பீங்க, காதை மூடி இருக்கும், மூக்கு வாய் எதுவும் பேசாம மனம் அமைதியாகுது. அமைதியாகிறப்ப உங்களுக்கு செலவு குறையுது. அப்ப செலவு குறையிறப்ப உயிரோட வேகம் குறையும். உயிரோட வேகம் குறைஞ்சு உங்க ஹார்ட் பீட் குறையும், உங்க மூச்சு குறையும், எல்லாம் அப்படியே அமைதி நிலைக்கு வரும். அப்ப என்ன ஆகும், இந்த உயிர் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று நெருங்கி இயங்குறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா மெதுவா சுத்துது இல்ல. அப்ப இங்க உங்களை சுற்றி உடம்புக்குள்ள வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்துல வெளியில இருக்கிற சக்தி, பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ள வரும். இதுதான் தியானத்தில் நடக்கிற மிக முக்கியமான ரகசியம். கோபம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும் பாருங்க. கோவப்பட்டீங்க, ப்ரெஷர் ஏறிடுச்சு, ஹார்ட் வேகமா, லங்ஸ் வேகமா, எனர்ஜி வேகமா. அப்ப இந்த உயிர் என்ன பண்ணும், வேகமா சுத்துறதுக்கு ஆரம்பிச்சு. அப்ப என்ன நடக்குது, முதல்ல நார்மலா சுத்திச்சு ரெண்டுக்கு நடுவுல ஒரு பத்து சென்டிமீட்டர் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, சரியா? அஞ்சு சென்டிமீட்டர் கேப்ல பக்கத்தால வந்து சுத்துது, பிரபஞ்ச சக்தி உள்ள வருது, உங்களுக்கு சக்தி கிடைக்குது. இதே கோபம் என்ன ஆகும்னா பத்து சென்டிமீட்டர் சுத்துனது வேகமா சுத்தும் போது இருபது சென்டிமீட்டர் போயிடும். போயிருமா இல்லையா? அப்படி போறப்ப என்ன ஆகும், உங்க உடம்புல இருந்து ஒரு ஒரு கோடி உயிர் துகள்ல ஒரு ஒரு பத்து லட்சம் அல்லது அஞ்சு லட்சம் உயிர் துகள் உங்க உடம்பை விட்டு வெளியே போயிடும். உடம்பை விட்டு நீங்க தள்ளி விட்டீங்க, உடம்புக்குள்ள இருக்குதே வேகமா சுத்தி உயிர் துகளை தள்ளி விட்டீங்க. வெளியே போனா போனதுதான், அதுக்கப்புறம் அது உள்ள வராது. அப்ப நீங்க மெடிடேஷன் பண்ணி என்னென்னவோ பண்ணி மறுபடியும் கொண்டு வரணும். அதனாலதான் மகரிஷி சொல்லுவாங்க, நீங்க இத்தனை பயிற்சி பண்றது எல்லாமே எனர்ஜி சேர்த்தருக்கு. ஒரே ஒரு கோபப்பட்டீங்கன்னா அத்தனை எனர்ஜி புட்டுட்டு போயிடும். சரிங்களா? சினிமா தேட்டருக்கு வர்றப்ப ஒருத்தங்க ரெண்டு பேர், ஒருத்தங்க ரெண்டு பேர், ஒருத்தங்க ரெண்டு பேர் அப்படியே வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? தேட்டரே நிரம்பிடும், ஒரு மணி நேரம் ஆகும். பட் விடுறப்ப பார்த்துருக்கீங்களா? அஞ்சு நிமிஷத்துல எல்லாரும் போயிடுவாங்க. ஏன்னா சேர்க்கறது கஷ்டங்க, போக்குறது ஈஸி. பணம் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்துவோம், ஆஸ்பத்திரி கொண்டு போய் லட்சக்கணக்கில் கட்டிட்டு வருவோம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. கஷ்டம். காத்தாலேருந்து எந்திரிச்சு உடற்பயிற்சி பண்ணி, காயகல்பம் பண்ணி, தியானம் பண்ணி, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி பண்ணி, எல்லாத்தையும் பண்ணி சேர்த்துறோம். சேர்த்துனதுக்கு அப்புறம் வெண்ணெய் திரண்டு வர்றப்ப பானை உடஞ்ச கதையா ஒரே ஒரு கோபம், மொத்த சக்தியும் போச்சு, வீணா போச்சு. இது நீங்க பயிற்சி பண்ணி கம்மியான எனர்ஜி இருந்தா கூட கோபத்தினோட பலன் குறைவாக தான் நீங்க பண்ணிருப்பீங்க. கோபத்தோட தாக்கம் கம்மியா இருந்திருக்கும். நீங்க பயிற்சி எல்லாம் பண்ணி என்ன பண்றீங்க? திட்டுறீங்க. சரியானுங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல கோபம் வந்து நீங்க தவம் பண்ணீங்கன்னா நிறைய கோபம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்ப கோபத்தை சீரமைச்சீங்கன்னா தான் அந்த தவத்தோட ஆற்றல் பொறுமைக்கு போய் வேலை செய்யணும். நீங்க இப்ப களைக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்க, களை வளர்ந்துட்டு இருக்கு, இப்ப களையை பிடுங்கணும்னு சொல்றோம். அதனால இந்த பயிற்சி நல்லா பண்ணணும். நீங்க வாய்ப்பு இருந்தா எல்லாருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குற, எழுதுங்க. கோபத்தால் என்னென்னவெல்லாம் தீமை வரும்னு யூடியூப்லயோ நெட்லயோ பார்த்து எழுதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். வயிறு தொந்தரவு வரும், டைஜஷன் வரும், கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் வரும். கோபத்துல உடம்பு வெப்பமாயிரும். வெப்பமாயிருச்சுன்னா நீர்ச்சத்து போயிடும். நீர்ச்சத்து போயிடுச்சுன்னா மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் வந்ததுன்னா நுரையீரல் வேலை செய்யாது. நுரையீரல் வேலை செய்யலைன்னா மூளை வேலை செய்யாது. அதனால ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. உடம்புல ஜீவகாந்த சக்தி வெளியே போயிடும், உயிராற்றல் வெளியே போயிடும். அப்போ உடம்புல எல்லா நோயுமே வரும். நான் உதாரணத்துக்கு பத்து நோய் சொல்றேன். எல்லா அதான் நான் சொல்றேன், பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை கோபம்னா இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சொல்றது? சரிங்களா? பாத வெடிப்பு வரும், பார்த்திருக்கீங்களா? நிறைய பேருக்கு பாத வெடிப்பு, முழங்கால்களிலே வலி, மூட்டுக்களிலே வலி. ஏன்? அங்க இருக்க லூப்ரிகேஷன் எல்லாம் போயிடும் ஹீட்னால, கோபத்தால. சரிங்களா? இப்படி பல விஷயம் சொல்லலாம். உயிரணு செத்து போயிடும். உடம்பு சூடாச்சுன்னா உயிரணுக்கள் அழிஞ்சு போயிடும். குழந்தை பிறக்காது. நிறைய கோபப்படுறவங்களுக்கு குழந்தை பிறக்காது. இதுக்கு மேல என்ன சொல்றது? உடம்புல அத்தனை நா குளரும்னு சொல்லுவார், நா குளரும். இத்தனை பேரை நம்ம துன்புறுத்துறோம். மூளை வேலை செய்யாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. இந்த உயிராற்றல், உடம்புக்குள்ள உயிராற்றல் இருக்குல்ல, அது அப்படியே மூளை செல்களை போய் மோதி மூளை செயல்படுறதுக்கு விடாது. ஒரே செகண்ட் தப்பு பண்ணிடுவான். என்னவோ படம், ஒரு சிவகார்த்திகேயன் அக்கா அண்ணா அக்கா அண்ணா தங்கச்சியா ஒரு படம், எங்க வீட்டு மாப்பிள்ளையோ நம்ம வீட்டு மாப்பிள்ளையோ ஒரு படம் வந்தது, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதுல இந்த சிவகார்த்திகேயனோட தங்கச்சி, அவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருப்பார், கணவர். அவரோட ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து. ஆனால் ரெண்டு பேரும் ஏதோ பார்ல உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பக்கத்தால் பீர் பாட்டில் ஏதோ இருக்கும். இவர் ஏதோ பேசிகிட்டே இருக்கிறப்ப இவர் ரொம்ப டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பார். அவரோட ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்லது தான் பேசிகிட்டு இருப்பார், ஏதோ திட்டிகிட்டு இருப்பார். எடுத்து பாட்டில் எடுத்து ஒரே அடி அடிச்சிருவார், செத்தே வரும். இப்படி எத்தனை பேர் ஜெயிலில் இருக்காங்க தெரியுங்களா? ஒரு ஒரு செகண்ட் அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சிடும். அன்னைக்கு சில்ட்ரன்ஸ் கோர்ஸ் கூட ஒரு வீடியோ காமிச்சாங்க. நம்ம லைஃபும் அப்படிதான். வேர்ல்டு கப்போட ஃபைனல்ல ஏதோ ஒரு நாட்டினுடைய கேப்டன் கடைசி மினிட்ல அந்த கேப்டன் ஃபைவ் மினிட்ஸ் சின்ன அந்த இன்னொரு கேப்டனுக்கு அவருக்கு ஒரு சின்ன வாக்குவாதம் வரும். அதுல என்ன பண்ணிடுவாருன்னா, இந்த கேப்டன் அவர் வந்து நெஞ்சில் இப்படி முட்டிடுவார் கோபத்துல, ஒரே முட்டு, அவ்வளவுதான், அவன் கீழே விழுந்துருவான், அவ்வளவுதான். ரெட் கார்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஃபைனல் கப்பே போயிடும். அவர் இருந்திருந்தா அதை அப்படியே காமிப்பாங்க. ஒரு ஒரு செகண்ட் கோபம் வாழ்க்கையவே முடிச்சிடும். அதுக்கப்புறம் அவர் வேர்ல்டு கப்பே விளையாட முடியாது. அதான் அவரோட ஃபைனல் வேர்ல்டு கப். சரிங்களா? இப்படியெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. உங்க லைஃப்லயே பாருங்க, எத்தனை விஷயத்தை கோபத்தால் இழந்திருப்போம். ஒரு நாள் எழுதுங்க, எத்தனை நாள் சந்தோஷத்தை இழந்திருப்போம், எவ்வளவு உடல்நலனை இழந்திருப்போம் இல்லையா, எவ்வளவு உறவுகளை இழந்திருப்போம். யோசிக்கணும் நீங்க. இப்ப நம்ம தூண்டிதான் விடுறோம். அப்போ உடல்ல இருக்கிற பல நோய்களுக்கு காரணம் சினம்தான். சரிங்களா? மனசு நிம்மதியா இருக்குமா கோவப்பட்டா? மன அமைதி போயிருமா? போயிடாதா? மனதில் நல்ல குணங்கள் வராது, மன அமைதி கெட்டு போயிடும், மூளையே வேலை செய்யாது ப்ராப்பரா. மயக்கம் போட்டு விழுந்ததெல்லாம் பார்த்துருக்கேன் நான். கோவப்பட்டு டென்ஷன் ஆகி அப்படியே உதறி மயக்கம் போட்டு விழுந்து கை காலெல்லாம் அப்படியே இழுத்துட்டு போயிடும். நரம்பெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சிலருக்கு பெண்களுக்கு கோவப்பட்டு கத்துனாங்கன்னா அப்படியே இந்த கையெல்லாம் அப்படியே இழுத்துக்கும், கையெல்லாம் அப்படியே விரைச்சு அப்படியே நின்று நான் பார்த்துருக்கேன். வாயெல்லாம் கோணி போறதெல்லாம் பார்த்துருக்கேன். நர்வஸ் சிஸ்டம் ஃபுல்லாக வீக் ஆயிரும், வித்து சக்தி கெட்டு போயிடும், உயிராற்றல் விரயமாயிரும், ஜீவகாந்த விரயமாயிரும். உடல் நலம் போகுமா? மன அமைதி இருக்குமா உங்ககிட்ட? இருக்காது. மனவளம் போயிருமா? உயிராற்றல் போயிருமா? நீண்ட நாள் இருப்பாங்களா? இல்லை சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்க. உறவுகள் நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. யாருமே கோபம் வருது? மகரிஷி அழகா சொல்லுவாங்க. உலகம் முழுக்க அவர் ரிசர்ச் பண்ணாரு மகரிஷி. சரிதானா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் யார் மேல கோபம் வருது? கணவனுக்கு மனைவி மேல, மனைவிக்கு கணவன் மேல. இது வந்து இன்டர்நேஷனல் ப்ராப்ளம் இல்லையா? நேஷனல் ப்ராப்ளம் இல்லை, இன்டர்நேஷனல் ப்ராப்ளம். இந்த மகரிஷி சொல்லுவாங்க, நான் உலக நாடுகள் சுத்துறப்ப எங்க போய் கேட்டாலும் எல்லாரும் இல்லையா? இதுதான் கோபம். யார் மேல கோபம் வருது? வள்ளுவர் அதே சினமென்னும் சேர்ந்த மாதிரி நட்பு, பொன் மாதிரி மதிப்பு, நீ நல்லாங்கிறதுக்காகவே வாழ்றாங்களோ அவங்க மேல கோவப்படுறியே, உனக்கெல்லாம் நன்றி இருக்குதான்னு கேட்கிறாரு. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. சினம் யாரை சேருதோ அவரை கொல்றது மட்டும் இல்லப்பா, இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் இருக்காங்கல்ல, உன்னோட அம்மா அப்பா, வாழ்க்கை துணை, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், தொழிலாளர்கள், கூட இருக்கிறவங்க, உங்க மேலேயெல்லாம் கோவப்படுறியே, உன்னால எத்தனை நன்மை அடைஞ்சிருப்ப நீ, இவங்க இல்லாட்டி வாழ்க்கையே இல்லையே உனக்கு, அவங்க மேல கோவப்படுறது நியாயமா? யோசிச்சு பாருங்க. என் மேல உங்களுக்கு பெருசா கோபம் வராது. சரி, உங்களுக்காகவே வாழ்றவங்க மேல கோவப்படுறீங்களே, இது பாவம் இல்லையா? பெரும் பாவம் இல்லையா? சரியா? அப்ப குடும்ப அமைதி போயிரும், உறவுகள் போயிரும், பொருளாதாரம் போயிரும். கோவப்பட்டு எத்தனை பொருளாதாரத்தை இழந்தவங்க இருக்காங்க தெரியுமா? சரிங்களா? எத்தனை சொத்துக்களை இழந்தவங்க இருக்காங்க. ஆன்மீகத்தில் உயர முடியுமா? அவ்வளவுதான். இது அடிப்படையே இல்லை. நீங்க எங்க போய் ஆன்மீகத்தில் உயர்றது? ஆன்மீகம்னா என்னன்னே நமக்கு தெரியாம போயிடுது. ஆன்மீக உயர்வு தவம் வராது. சரிதானுங்களா? தவத்தில் நீங்க அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியாது. கடவுள் தன்மை பொறுமை, பொறுமைக்கு ஆப்போசிட் கோபம். சரிதானுங்களா? அதனாலதான் சொல்லுவாங்க, சினத்தை முன்னாடி முதல்ல வெற்றி பெறுங்கன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியம். அப்ப இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அடுத்த வகுப்புல இந்த பயிற்சி எப்படி பண்றதுன்னு சொல்றோம். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் என்னன்னா, உங்களுக்கு யார் மேலெல்லாம் கோபம் வருதோ அதெல்லாம் எழுது, எல்லாரையும் எழுதி பேர் எழுதி இருபது பேர் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து பேர் தான் வருவாங்க. எழுதிக்கோங்க. யார் மேலெல்லாம் உங்களுக்கு கோபம் வருதோ எழுது. சரிங்களா? அதுல யார் மேல ரொம்ப அதிகமா வருதோ அவங்களுக்கு நம்பர் போடுங்க. ஒண்ணு, அதுக்கு அடுத்தது ரெண்டு, அதுக்கு அடுத்தது மூணு. சரியா? ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ல தான் அதிகமா வரும். எழுதி வச்சுக்கோங்க. சரியா? இது ஈஸியான வேலை. இதுக்கு அடுத்தது இன்னொரு வேலையை நான் சொல்லிடுறேன் இப்போ. சரிங்களா? யார் மேல கோபம் வருது, என்ன காரணத்துக்காக கோபம் வருதுன்னு எழுதணும். அதான் முக்கியம். சரிங்களா? சினம் ஏற்படும் நபர்கள் சினம் எழ காரணம் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணணும். உங்க மனைவி மேல கோபம் வருதா, கணவர் மேல கோபம் வருதா, என்னென்ன காரணத்தினால் வருகிறது. சரியா? பத்து காரணம் இருக்கும், எழுதிட்டு வரணும். எழுதிட்டு வந்தா அடுத்த வகுப்புல அது எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிடுவோம். சரிங்களா? அது ஃபாலோ பண்ணிட்டு வந்தா கோபத்தை தவிர்த்து கொள்ளலாம். சரிங்களா? கோபத்தை சாதாரணமா நினைக்காதீங்க, அது பெரிய விஷயம். ஏன்னா நம்மகிட்ட வந்த கெட்ட குணத்திலேயே எனக்கு தெரிஞ்ச முதல் கெட்ட குணம் கோபம்தான்.
இந்த தாவரமா இருந்த வரைக்கும் தாவரத்துக்கு கோபம் அல்ல. கவனிச்சிருக்கீங்களா? தாவரத்துக்கு கோபம் அல்ல. புழுவா வந்த பாத்தீங்களா? தாவர புழுவாச்சு பாத்தீங்களா? புழுவுக்கு கோபம் வரும் தெரியுமா உங்களுக்கு? அது போற வழியில் யாராச்சும் ஏதாவது வச்சு தடுத்தீங்கன்னா அது கோபம் வரும் புழுவுக்கு. அப்ப இரண்டு அறிவுல தொடங்கினது கோபம்ங்கிற பாவம். அது மூன்றறிவுல வந்து நாலறிவு வந்து ஐந்தறிவு விலங்குகள்ல வந்து ஆறறிவு மனுஷன்ட்ட வந்திருக்கு. அப்ப எத்தனாயிரம் கோடி நம்ம கிட்ட வந்திருக்கு பாருங்க நம்ம ஜீன்ல. அதை இப்ப நம்ம எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அதுக்கு தான் ஆறாவது அறிவை கொடுத்துருக்குறான், பகுத்தறிவை கொடுத்துருக்குறான், எடுக்க முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஹோம்ஒர்க் என்ன? ஒண்ணு, சினத்தால என்னென்னவெல்லாம் தீமை இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிங்க, எழுதுங்க. ஃப்ரீயா இருக்கிறப்ப சும்மா எழுதி பாருங்க. ரெண்டு நாள் இருக்குல்ல கேப்பு, அப்பதான் தெரியும், ஆனா இந்த சினத்தால இத்தனை எனக்கு லாஸ் ஆகுதா, சரிதானா? உங்க பொருளை ஒருத்தன் பயங்கரமா திருடிட்டே இருக்கிறான்னா அவனை வேலைக்கு வச்சுக்குவீங்களா? வச்சிருக்க மாட்டீங்களா? துரத்தி விட்டுருவீங்களா? அந்த மாதிரி உங்க உடல், மனசு, குடும்பம் அத்தனையும் கெடுக்கிற சினம் வேணுமான்னு நீங்க அப்ப யோசிக்கணும். அப்ப இத்தனை பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு புரியும். சும்மா கோபம், சும்மா கோபம், சும்மா கோபம் இல்லை, மொத்தம் அதுதான். அப்ப கோபம் இல்லாம இருக்கிறது, கோபத்தை பத்தி. ரெண்டாவது, யாரால கோபம் எழுதுங்க, ஒரு பத்து பேர் வருவாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், அவங்க ஒவ்வொருத்தர் மேல என்னென்ன காரணத்தால கோபம் வருதுன்னு எழுதணும். தெளிவா எழுதணும், தெளிவா எழுதணும். அப்பதான் அடுத்த வகுப்பு நீங்க வர்றப்ப அந்த காரணத்தை எப்படி சரி பண்றதுன்னு சொன்னா உங்களுக்கு புரியும். ரெடியா எழுதிட்டு வந்துடுறீங்களா? ஓகே, மகிழ்ச்சி, சிறப்பு. எல்லாரையும் வாழ்த்து நிறைவு தியான நிலையில் நீங்களும் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி, அனைவருக்கும் நன்றி. ஆஹ் ரொம்ப.